بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் வ நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். அளவிலா கருணையும் நிகரிலா கிருபையும் உடைய அல்லாஹின் திருப்பெயரால் எனதுரையை ஆரம்பம் செய்கின்றேன். நெஞ்சுக்கு நிம்மதி அப்படின்ற புத்தகத்திலிருந்து இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிற தலைப்பு வெறுப்பை வேரறுங்கள். நிம்மதியை குலைக்கும் மற்றும் ஒரு தடைதான் வெறுப்பு. ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு தனித்தனி இயல்புடன் இருக்கின்றான். ஒரே வீட்டில் வாழும் தந்தையும் மகனும் கூட ஒரே இயல்பு கொண்டவர்களாக இருப்பதில்லை. மனிதனை இறைவன் இவ்வாறுதான் படைத்துள்ளான். இது இயற்கையின் நியதி. ஆகவே தனித்தனி இயல்பு கொண்ட மனிதர்களுக்கு மத்தியில் கருத்து வேறுபாடு எழுவதும் இயல்பே. ஒருவர் கருத்துடன் மற்றவர் கருத்து முரண்படுவதும் இயல்பே. ஏனெனில் நாம் மனிதர்கள். கருத்து வேறுபாட்டை களையவே முடியாது. இதுதான் இயற்கையின் நியதியும் பிரபஞ்ச விதியும். ஆயினும் கருத்து வேறுபாட்டுக்கு மத்தியிலும் இணக்கமாக வாழ்வது குறித்து நாம் யோசிக்கலாம். வேற்றுமையில் ஒற்றுமை என்பது போல கருத்து வேறுபாடுகளுக்கு மத்தியிலும் கருத்தொற்றுமை கொள்வது எவ்வாறு என்பது குறித்து சிந்திக்கலாம். சிந்திக்கலாம் அல்ல, சிந்திக்க வேண்டும். முரண்பட்ட கால சூழ்நிலையில்தான் வாழ்க்கையின் சக்கரம் உருண்டோடுகிறது. கோடைக்காலம், குளிர்காலம், இரவு பகல் என்று வாழ்வில் முரண்பட்ட சூழ்நிலைகளில் வாழ பழகி கொண்டோம் நாம். பல நிறங்கள், பல விதங்கள், பல வண்ணங்கள் ஆகியவற்றிற்கு இடையேதான் மனித வாழ்வும் மின்னி மறைகிறது. இறைவன் கூறுகிறான் திருக்குரானில் 35வது அத்தியாயம் 27, 28வது வசனங்களில், நீர் கவனிக்கவில்லையா? அல்லாஹ் வானத்திலிருந்து மழை பொழிய செய்கின்றான். பிறகு அதன் மூலம் பல நிறங்கள் கொண்ட விதவிதமான கனிகளை நாம் வெளிக்கொணர்கிறோம். மலைகளிலும் கூட வெண்மை, சிவப்பு, அடர்ந்த கருப்பு ஆகிய நிறக்கோடுகள், விலங்குகள் மற்றும் கால்நடைகள் ஆகியவற்றின் நிறங்களும் பல விதமாய் உள்ளன. உண்மையில் அல்லாஹ்வின் அடிமைகளில் ஞானமுடையோர் மட்டுமே அவனுக்கு அஞ்சுகின்றார்கள். குணத்திலும் நிறத்திலும் உணர்வுகளிலும் அச்சு அசலாக ஒரே மாதிரி இரு மனிதர்களை காண்பது அரிதினும் அரிது. சிந்தனை, தோற்றம், நிறம், குரல் ஆகிய அனைத்திலும் வேறுபட்ட குணாதிசயங்களை கொண்டவர்களாகவே மனிதன் இறைவன் படைத்துள்ளான். பிரச்சனை என்னவென்றால் வேறுபாடுகள் இயற்கையிலேயே உள்ளவைதான் என்பதை புரிந்து கொள்ளாமல் வெறுப்பை விதைப்பதுதான். ஒரே விஷயத்தில் நீங்களும் நானும் கருத்து முரண்பாடு கொள்கிறோம் என்று வைத்துக்கொள்வோம். அதற்காக மற்ற விவகாரங்களில் நீங்களும் நானும் நண்பனாக இருக்க முடியாதா? கருத்து வேறுபாடு கொன்றவற்றில் நீங்களும் நானும் பரஸ்பரம் மரியாதையுடன் நடந்து கொண்டு ஒருவரை ஒருவர் காயப்படுத்தாமல் வெறுத்து ஒதுக்காமல் நடந்து கொள்ள முடியாதா? உங்களுக்கும் எனக்கும் ஒரு விஷயம் ஒத்துப்போகவில்லை என்பதற்காக நாம் ஏன் பரஸ்பரம் பகைத்து கொள்ள வேண்டும்?
நாம் ஏன் பரஸ்பரம் ஒருவரை ஒருவர் கெட்ட வார்த்தைகளால் திட்ட வேண்டும்? நாம் ஏன் நமது நிம்மதியை இழக்க வேண்டும்? கருத்து வேறுபாடுகளுக்கு மத்தியிலும் கண்ணியமாக வாழ்வது குறித்து இன்றைய சமூகம் கற்றுக்கொள்ளவில்லை. இது சம்பந்தமாக இறை தூதரின் வாழ்வில் இருந்து பாடம் எதையும் பெறவும் இல்லை. இயக்கங்கள், சங்கங்கள், கட்சிகள், நிறுவனங்கள் என்று எங்கு நோக்கினும் இதே பிரச்சனைதான். தந்தை வெற்றிகரமாக நடத்திய ஒரு நிறுவனத்தை அவரது மறைவுக்கு பின் பிள்ளைகளால் வெற்றிகரமாக நடத்த முடிவதில்லை. நடத்த முடிவதில்லை என்பது மட்டுமல்ல, கதவு உனக்கு கட்டில் எனக்கு என்று ஆளுக்கொன்றாய் பிரித்து எடுத்து நிறுவனத்தையே இருந்த இடம் தெரியாமல் மாற்றி விடுகின்றனர். ஏன் இந்த இழிநிலை? இயற்கை அமைப்பை புரிந்து கொள்ளாமையும் பரஸ்பர வெறுப்பும் தான் காரணம். யூசுப் நபியின் குடும்பம் குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு கூறினார்கள். யூசுபின் தந்தை கண்ணியமானவர், அவரது தந்தையும் கண்ணியமானவர், அவரது தந்தையும் கண்ணியமானவர், அவரது தந்தையும் கண்ணியமானவர். 4 தலைமுறையினர் கண்ணியமிக்கவர்களாக வாழ்ந்துள்ளனர். யூசுப் நபியின் தந்தை ஒரு இறை தூதர், அவரது தந்தையும் தந்தையும் ஒரு இறை தூதர், அவரது பாட்டனாரின் தந்தையும் ஒரு இறை தூதராக விளங்கினார்கள். புரிந்துணர்வு இல்லாமல் இருந்திருந்தால் இது நடந்திருக்குமா? கருணையுடன் கருத்து வேறுபாடு கொள்ளுங்கள், நிம்மதி பெறுவீர்கள் என்பதே நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம். கருத்து வேறுபாடுகளின் போதும் கண்ணியம், மரியாதை, கருணை ஆகியவற்றில் இருந்தால் நிம்மதி நம் கைவசமே. இல்லையெனில் நமது சொந்த வீட்டில் கூட நம்மால் நிம்மதியாக இருக்க முடியாது. கருத்து வேறுபாடுகளின் போது கூட நமது நிம்மதியை நாம் இழக்காமல் இருக்க வேண்டுமெனில் நாம் செய்ய வேண்டியது கருத்து வேறுபாடு குறித்த நமது பார்வையை மாற்றுவதுதான். நம்முடைய மாற்று கருத்து கொண்டவர் உண்மையில் நம்முடன் முரண்படவில்லை, மாறாக நாம் கூறுவதைப் போன்றே விஷயத்தின் இன்னொரு கோணத்தையும் கூறுகின்றார் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். பிள்ளைகளை வளர்க்கும் விஷயத்தில் கணவனுக்கும் மனைவிக்கும் கருத்து வேறுபாடு. அவர்களுக்கு அதிக அன்பு கொடுப்பதையும் விளையாட அனுமதிப்பதையும் சுதந்திரமாக சிந்திப்பதையும் கணவன் விரும்புகின்றான். மனைவியோ நேர்மாற்றமாக பாடங்கள் படிப்பதையும் ஒழுக்கமாக இருப்பதையும் கொடுக்கும் உணவு எல்லாம் சாப்பிடுவதையும் குழந்தை வளர்ப்பென்று எண்ணுகிறாள். இதனை கருத்து வேறுபாடாக கருதினால் என்னவாகும்? விவாகரத்தில்தான் விஷயம் முடியும். ஆயினும் இரண்டும் இரண்டு கோணங்கள் என்பதை புரிந்து கொண்டால் பிரச்சனை இல்லை. திருக்குரானில் இறைவன் 11வது அத்தியாயம் 118 மற்றும் 19வது வசனங்களில் கூறுகின்றான், உம் இறைவன் நாடினால் நிச்சயம் மனித இனம் முழுவதையும் ஒரே சமுதாயமாக ஆக்கியிருப்பான். அவ்வாறு இல்லை. ஆதலால் இனி அவர்கள் மாறுபட்ட வழிமுறைகளில்தான் சென்று கொண்டிருப்பார்கள்.
மேலும் உம் இறைவன் எவர்கள் மீது கருணை புரிந்தானோ அவர்கள் மட்டுமே மாறுபட்ட வழியில் செல்வதிலிருந்து விலகி இருப்பார்கள். இதற்காகவே தேர்ந்தெடுத்திருக்கும் உரிமையை வழங்கி சோதித்து பார்ப்பதற்காகவே அவன் அவர்களை படைத்துள்ளான். ஆம், இறைவன் எவர்கள் மீது கருணை புரிந்திருக்கின்றானோ அவர்கள் கருத்து வேறுபாட்டின் போது எவ்வாறு நடந்து கொள்வது என்பதையும் புரிந்து கொள்வார்கள். அல்ஹம்துலில்லாஹ். இதனுடைய தொடர்ச்சியை மீண்டும் பார்க்கலாம். வாஹ்ரதவ் அனா அனில் ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
جزاكم الله خيرا كثيرا.